அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
எப்பா இந்த சந்தேகப்பட்டு கேட்டேன், இந்த பிள்ளை சொல்லிட்டேன். ஏப்பா சொல்லுப்பா. ம்
இது இது சந்தேகம்னு சொல்ல முடியாது சாமி.
ம்
மக்களுக்கு தெளிவா போய் சேரணும், புரியணும், உண்மை வந்து மற்றவங்களுக்கு தெளிவா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான்.
ம்
ஸோ இப்போ நீங்க வந்து ஊர் பேரை சொல்லி கூப்பிட்டீங்க, அவங்க வந்தாங்க, அவங்களுடைய குறைகளை சொன்னீங்க, அவங்களும் வந்து அதை ஏற்றுக்கிட்டு நீங்க சொல்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்
ஆஹ் நீங்க எனக்கு இன்னமுமே இது ஆச்சரியமே புரியாத புதிராக தான் இருக்கு எனக்கு. எப்படி நீங்க வந்துட்டு அவங்க பேரை சொல்லி கூப்பிடுறீங்க, கரெக்டா சுருட்டு பத்த வைக்க ஒருத்தரை கூப்பிடுறீங்க. இப்ப கரு சாமினாலே எப்படி இந்த சுருட்டு குடிக்கணும், இந்த சாராயம் இதெல்லாம் எப்படி சாமி கண்டிப்பா அது படைச்சே ஆகணுமா? சா சாமியே சாராயம் குடிச்சா மக்கள் என்ன பண்றது?
எப்பா நான் பதினெட்டாம் மணி கருப்பேன். என்னப்பா இந்த எல்லையில யாராவது குடிக்க முடியாது சத்தியம் மட்டும் வச்சுக்க, திரும்ப அவன் குடிக்கவே முடியாது.
ஆ ஆ
என்னப்பா நான் ஆயிரம் பேர்த்துக்கு புள்ள.
ஆ
என்னப்பா பதினெட்டு மந்திரவாதிங்க கருவறுத்து படி மேல போய் நின்ன.
ஆ ஆ
சரியாப்பா? எவனாவது ஒருத்தன் என்கிட்ட சத்தியம் பண்ணட்டும். என்னப்பா மத்த மந்த மாதிரி இன்னைக்கு சத்தியம் பண்ற நாளைக்கு வந்து வேண்டாம்னு சொன்னா ஏத்துக்க மாட்டேன்.
ஆ ஆ
சரியாப்பா? கையை உடப்பேனா கையை உடப்பேன், பிள்ளைக்கு காலை உடப்பேன்னா காலை உடப்பேன்.
ம் ஆ
என்னப்பா தண்டனை கொடுப்பேன். என் புள்ள கஷ்டப்படாத மாதிரி.
ஆ
என்னப்பா என் பிள்ளை அப்பயும் கஷ்டப்பட மாட்டேன்.
ஆ
என்கிட்ட சத்தியம் பண்ணியே ஏன்டா தப்பு பண்றேன்னு தான் நான் கொடுப்பேன்.
ஆ
சரியாப்பா? வேற என்னப்பா கேள்வி நான் கேட்டுக்க.
இங்க சாமிக்கு வந்துட்டு சுருட்டு மட்டும் தானே இல்ல ம மதுவெல்லாம் இருக்கா?
அப்பா ஒரு பாட்டு என்னப்பா ஆயிரம் பாட்டு வச்சு படைக்கணும், ஆயிரம் கிடா.
ஆ ஆ ஆ ஆ
என்னப்பா நான் அழகு மலை கல்ல ஹரிகோவிந்தனுக்கு காவலுக்காரன்.
ம் ம்
என்னப்பா அவனுக்கு அசைவ படையல் முடியாது, அதனால அசைவத்தை வெட்டி வெளியில படையல் போட்டுக்குவேன்.
ம் ஆ.
நான் எல்லாத்தையும் ஏற்றுக்கணும்ப்பா. போதும்மா, வேற சொல்லப்பா. பா.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.